முதல்ல ஆனுகூல்யஸ்ய சங்கல்பகா. பகவானுக்கு என்னென்ன பிடிக்குமோ அவருக்கு பிடிச்சமான விஷயத்தை செய்யணும். நான் அவர்கிட்ட சரணாகதி பண்ணுவேன், ஆனால் அவருக்கு பிடிச்சதெல்லாம் செய்ய மாட்டேன். சந்தியாவந்தனம் பண்ணுவியா? பண்ண மாட்டேன். திருவாராதனம் பண்ணுவியா? பண்ண மாட்டேன். ஆனால் சரணாகதி மட்டும் பண்ணுறேன்னா எப்படி? அவர்கிட்ட சரணாகதன்னா அவர் சாஸ்திரத்தில் என்னென்ன கட்டளைகள் இட்டிருக்கிறாரோ அவன் கட்டளைகளை நாம் ஒபே பண்ணணும். இது முதல் அங்கம். ரெண்டாவது பிராதிகூல்யஸ்ய வர்ஜனம். அவருக்கு எது பிடிக்காதோ அதுலேருந்து விலகி நிற்கணும். நான் பொய் சொல்லுவேன், இட்டபடி என்ன வேணாலும் பண்ணுவேன், பாகவத்தாள்கிட்ட அபச்சாரப்படுவேன், அவன் காலில் விழுந்துட்டு இன்னொருத்தர் கால்லையும் போய் விழுவேன்னு இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம்னா அது அவன் விரும்ப மாட்டான். அப்போ அவனுக்கு பிடிக்காததுலேருந்து விலகி நிற்கணும். மூன்று, மகா விஸ்வாசம். பகவான் காப்பாற்றியே தீருவான்கிற உறுதி இருக்கணும். என்னானாலும் எம்பெருமான் என்னை கைவிட மாட்டான், காத்தே தீருவான், அந்த நம்பிக்கை உறுதி மகா விஸ்வாசம் இருக்கணும். அடுத்தது கார்பண்யம். வேற கைமுதலே இருக்கக்கூடாது. அவன் மட்டும் விட்டுட்டான்னா இனி எனக்கு போக்கிடமே கிடையாது. அவன் தொய்யி ரக்ஷதி ரக்ஷகை கிமன்யைஹி தொய்ச்சா ரக்ஷதி ரக்ஷகை கிமன்யைஹி, நீ காப்பாத்தினாலும் இன்னும் தட்ட போக மாட்டேன், காப்பாற்ற மாட்டேன்னு விட்டாலும் களைவாய் துன்பம் களையாதொழிவாய் களைகண் மற்றிலேன், எந்த நிலையிலும் இன்னும் தட்ட போகக்கூடாது. அது கார்பண்யம். அடுத்தது கோப்திருத்துவ வரணம். வாயார பகவான்கிட்ட வேண்டணும், பிரார்த்திக்கணும், நீதான் ரட்சிக்கணும், நீதான் ரட்சிக்கணும்னு அவன்கிட்ட நாம் வேண்ட வேண்டும். அப்போ அவருக்கு பிடித்தமான விஷயங்களை செய்யணும், பிடிக்காததுலேருந்து விலகி நிற்கணும், காப்பாற்றுவான்னு நம்பிக்கை உறுதி இருக்கணும், வேறு கைமுதல் இல்லாமல் இருக்க வேண்டும், வேறு புகழ் இல்லாமல் இருக்க வேண்டும். அவன்கிட்ட வாயை திறந்து காப்பாத்துன்னு கேட்கணும்.